1 லட்சம் சேர் செந்தில் பாலாஜி அசத்தும் dmk mupperum vizha. உற்சாகத்தில் உடன்பிறப்புகள், உற்று நோக்கும் எதிர்க்கட்சிகள். அசர வைக்கும் திமுக மாநாடு ஏற்பாடுகள். தளபதி ஆணையை நிறைவேற்றும் செயல் வீரர் செந்தில் பாலாஜி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
Karur இல் வரும் 17ஆம் தேதி திமுகவின் 76வது முப்பெரும் விழா நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான பிரம்மாண்ட ஏற்பாடுகளை முதல்வர் mk stalin வழிகாட்டுதலின் பேரில் துணை முதலமைச்சர் udhayanithi stalin இன் அறிவுறுத்தலின்படி செய்து வருகிறார் செந்தில் பாலாஜி. திமுக என்ற மாபெரும் இயக்கத்தின் வரலாற்றில் மற்றொரு மைல்கல்லாக karur மாநாடு அமையும் என்று அந்த இயக்கத்தினர் உறுதிபட தெரிவிக்கின்றனர்.
செப்டம்பர் 17 உலகமே திரும்பி பார்க்கிறது. உலகம் முழுக்க கூடிய தமிழர்கள் நம்முடைய Karur ஐ திரும்பி பார்க்கின்றார்கள் என்ற அளவிற்கு, பாராட்டக்கூடிய அளவிற்கு Karur இல் முப்பெரும் விழா அமைந்தது என்ற சரித்திர சாதனையை உருவாக்கிட வேண்டும். அதற்கு அனைவரும் இணைந்து பணியாற்றிடுவோம்.
Karur க்கு இந்த ஆண்டு முன்கூட்டியே தீபாவளி வந்துவிட்டது என்றுதான் சொல்லலாம். ஆமாம், வரும் 17ஆம் தேதி நடைபெறவுள்ள dmk mupperum விழாவிற்கு இப்போதே விழாக்கோலம் பூண்டு வருகிறது karur. திமுகவில் ஆண்டுதோறும் பல நிகழ்வுகள், விழாக்கள் நடந்தாலும் முத்தாய்ப்பாய் அமைவது ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் நடைபெறும் முப்பெரும் விழாதான். திமுகவை தோற்றுவித்த பேரறிஞர் அண்ணா பிறந்த தினம் செப்டம்பர் 17ஆம் தேதி, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பிறந்த தினம் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட நாள் ஆகியவற்றை இணைத்து முப்பெரும் விழாவாக ஆண்டுதோறும் செப்டம்பர் 17ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழக சட்டசபை தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த முறை முப்பெரும் விழாவை எங்கு நடத்துவது என்று முதலமைச்சர் mk stalin, துணை முதலமைச்சர் udhayanithi stalin, திமுக மூத்த தலைவர்கள் தீவிர ஆலோசனை மேற்கொண்டனர். இதன் முடிவில் கட்டளைகளை கடமையேற்று கருத்தாக செய்து முடிக்கும் தளபதியின் நம்பிக்கைக்குரிய செயல் வீரனாக திகழும் செந்தில் பாலாஜி அவர்களின் Karur இல் நடத்துவதே பொருத்தமாக இருக்கும் என்று தேர்வு செய்து அங்கு முப்பெரும் விழா நடைபெறும் என்றும் திமுக தலைமை அறிவித்தது. அதன்படி நிகழாண்டு 76வது முப்பெரும் விழா Karur இல் வருகிற செப்டம்பர் 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது. karur நகருக்கு இந்த அரியதொரு வாய்ப்பு கிடைத்ததுமே சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். உற்சாகத்தில் திளைத்த அவர் அதே சூட்டோடு முப்பெரும் விழாவுக்கான ஏற்பாடுகளை தொடங்கினார். கடந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி karur திமுக அலுவலகத்தில் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் முப்பெரும் விழா ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது.
Karur மாவட்ட திமுக செயலாளரும் karur தொகுதி எம்எல்ஏவுமான செந்தில் பாலாஜி தலைமை வகித்தார். இதில் கரூரில் முப்பெரும் விழா நடத்த வாய்ப்பு வழங்கிய முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஆகியோருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கரூருக்கு வருகை தரும் முதல்வர் மற்றும் துணை முதல்வர், ஏனைய திமுக மூத்த முன்னோடிகளுக்கு சிறப்பாக வரவேற்பு தருவது, திராவிட மாடல் அரசின் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் திமுக ஆட்சி தொடர வரும் சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற ஓய்வின்றி பாடுபட வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
Karur மாவட்டம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, நம்முடைய கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சர் தளபதி எட்டு கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் அனைவரும் இணைந்து பணியாற்றி மகத்தான வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கின்ற அத்துணை உங்களுடைய நல் இல்லங்கள் உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொண்டு, 4 தொகுதிகளும் வென்றது. அதில் karur தொகுதி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்ற சரித்திர சாதனையை உருவாக்கிட வேண்டும்.
இந்த கூட்டத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், இளங்கோ, சிவகாம சுந்தரி, karur மாநகராட்சி மேயர் கவிதா, துணை மேயர் தாரணி சரவணன், karur மாநகர திமுக செயலாளர் கனகராஜ், karur மாநகர பகுதி செயலாளர்கள் ராஜா, சுப்பிரமணியன், ஜோதிபாசு, குமார், பாண்டியன், ஒன்றிய செயலாளர்கள் பாஸ்கரன், வேலுசாமி, முத்துக்குமாரசாமி உட்பட பலர் பங்கேற்றனர். இதேபோல் திமுக முப்பெரும் விழா ஏற்பாடுகள் குறித்தான செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம் குளித்தலை தொகுதி, ஐயர்மலை, அரவக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்ட சின்ன தாராபுரம் உள்ளிட்ட இடங்களில் நடைபெறுகிறது. இதில் karur கோடாங்கிப்பட்டியில் நடைபெறும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொள்கை திருவிழாவான முப்பெரும் விழாவிற்கு திமுகவின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் பேரன்புடன் வரவேற்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக முப்பெரும் விழாவுக்கான மேடை மற்றும் பந்தல் அமைக்கும் பணிக்கான கால்கோள் நடும் விழா செப்டம்பர் 3ஆம் தேதி நடைபெற்றது. karur Trichy தேசிய நெடுஞ்சாலையில் கோடாங்கிப்பட்டி பிரிவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி கால்கோள் நட்டு பந்தல் அமைக்கும் பணியை தொடங்கி வைத்தார். பிரம்மாண்டமான முப்பெரும் விழாவிற்கான அழகிய வடிவில் கண்கவர் அலங்காரங்களுடன் நேர்த்தியான பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது. இதில் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் அமரும் வகையில் இருக்கைகள் போடப்பட உள்ளன. பார்க்கிங் வசதி, குடிநீர், உணவு என அசத்தலாகவும் இதுவரை இல்லாத வகையிலும் செயல்பட்டு வருகின்றன. மாநாட்டு பந்தல் அமைக்கும் பணிகளை செந்தில் பாலாஜியை தினமும் நேரில் போய் பார்வையிட்டு தகுந்த அறிவுரைகளை வழங்கி கண்காணித்து வருகிறார். karur DMK mupperum விழாவில் திமுக சார்பில் வழங்கப்படவுள்ள விருதுகள், அதனை பெறும் சான்றோர்களின் விவரங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக திமுக தலைமை கழகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி, பெரியார் விருதை திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி பெறுகிறார். அண்ணா விருது தணிக்கை குழு முன்னாள் உறுப்பினரும் பாளையங்கோட்டை நகர்மன்ற முன்னாள் தலைவருமான சுப சீதாராமனுக்கும் வழங்கப்படும். நூற்றாண்டு கண்டவரும் அண்ணா நகர் பகுதி முன்னாள் செயலாளரும் அண்ணா நகர் சட்டப்பேரவை தொகுதி முன்னாள் உறுப்பினருமான சோமா ராமச்சந்திரனுக்கு கலைஞர் விருது தரப்படுகிறது. பாவேந்தர் விருதை கழக மூத்த முன்னோடியும் தலைமை செயற்குழு உறுப்பினரும் குளித்தலை ஒன்றிய குழு முன்னாள் தலைவருமான குளித்தலை சிவராமன் பெறவுள்ளார். பேராசிரியர் விருது கழக ஆதி திராவிடர் நலக்குழு தலைவரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற தொகுதி முன்னாள் உறுப்பினரும் சட்டப்பேரவை முன்னாள் கொறடாவுமான மருதூர் ராமலிங்கத்திற்கும், மு.க. ஸ்டாலின் விருது ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட முன்னாள் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பொங்கலூர் நா. பழனிசாமிக்கும் வழங்கப்படும் என்று திமுக தலைமை அறிவித்துள்ளது. விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் dmk mupperum vizha Karur மக்கள் மத்தியில் பேர் ஆவலை ஏற்படுத்தியுள்ளது. திமுக தொண்டர்கள் விழா நாளை ஆவலுடன் எதிர்பார்த்துள்ளனர். கொடுத்த பணிகளை கச்சிதமாக சிரத்தை ஏற்று செய்பவர் செந்தில் பாலாஜி என்று முதல்வர் ஸ்டாலினால் புகழப்பட்டவர். தேர்தல் முடியும் வரை கழக தொண்டர்களுக்கு இனி ஓய்வு இல்லை. வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலிலும் தமிழகத்தின் நலனுக்காக, தமிழர்களின் உரிமைக்காக திமுகவை மீண்டும் அரியணை ஏற்ற வேண்டும். இதற்கான முன்னோட்டமாக karur mupperum vizha அமைந்திட வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலினும் தனது எதிர்பார்ப்பை தெரிவித்துள்ளார். எல் என்றால் எண்ணெயுடன் வந்து தளபதியின் கட்டளையை சிரமேற்று செய்து தந்து karur மாவட்டம் திமுகவின் கோட்டை என்பதை நிரூபித்து வருகிறார் செந்தில் பாலாஜி எம்எல்ஏ. அவரது மேற்பார்வையில் திமுக முன்னோடிகளின் வழிகாட்டுதலின்படி நடைபெறவுள்ள 2025ஆம் ஆண்டுக்கான dmk mupperum vizha அக்கட்சியின் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கத்தக்க ஒன்றாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.